ஹானர் பண்ணுவதற்கு ஒரு பெரிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது காலகட்டங்களில் ஏற்படும். 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி அம்மாவையும் அப்பாவையும் குறி காட்டுது. 7ஆம் அதிபதி வாழ்க்கை துணைவரை, அதாவது கணவனையோ மனைவியையோ குறி காட்டுது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சம சப்தமா பார்த்து கொள்ளும் பொழுது, குறிப்பா அது சிம்மராசி பெண்களாக இருந்தால் கணவனுக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் ஏதாவது ஒரு வாக்குவாதம், நீ அதை பண்றேன்னு சொன்னியே, நீ வாங்கின காசு திரும்ப கொடுக்கலையே, பலருக்கு முன்னாடி நீ எனக்கு மரியாதை கொடுக்கலையே, என்னை கௌரவமாக நடத்தலையே அப்படின்னு சொல்லி இவர்கள் தலையை உருட்டுவது போல் அவர்கள் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை ஒரு 2 நிமிஷம் பேசிவிட்டு போய்விடுவார்கள். பிறகு கிட்டத்தட்ட 48 நாள் தூக்கம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ராசி பெண்களுக்கு ஏற்படும்.